ஹேய் குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கலக்கலான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு பழங்களின் வானவேடிக்கை, டினா பானா கதைகள். இந்த கதையில ஒரு குட்டி தேவதை வரா. அவ பேரு டினா. அவளோட கூட பழங்களும் வருது. இந்த கதைய கேட்டுட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு பார்ப்போம், சரியா? ஒரு பளபளப்பான காலையில சூரியன் ஒரு பெரிய மஞ்சள் நிற லாலிபாப் மாதிரி வானத்துல மெல்ல எழும்பிச்சு. அப்போ ஒரு குட்டி தேவதை கண்ணு முழிச்சுது. அவ பேரு டினா. அவ கண்ணு முழிச்சதும், வாவ், என்ன ஒரு அழகான காலைன்னு சிரிச்சா. ஆனா அவளோட குட்டி வயிறு குடுகுடுன்னு சத்தம் போட்டுச்சு. ஏன்னா அவளுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இனிப்பு பழங்கள் சாப்பிடணும் அன்னு டினா யோசிச்சா. அவளோட மந்திரக்கோலை எடுத்து ஜிங் பங் பூம் அன்னு சுழத்தினா. சட்டென்று அவளுக்கு முன்னாடி ஒரு பெரிய கூடை, அதுல மாம்பழம், வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை, பலாப்பழம்னு பல வண்ணப் பழங்கள் மின்னிக்கிட்டு இருந்தன. டினாவுக்கு ஒரே குஷி. ஆனா அவ ஒரு பழத்தை பார்த்ததும் சத்தம் போட்டு சிரிச்சா. அது ஒரு வாழைப்பழம். அது தொங்குற ஒரு குரங்கு மாதிரி வளைஞ்சிட்டு இருந்துச்சு. ஹஹஹா, நீ ஒரு குரங்கு மாதிரி இருக்கியேன்னு டினா சிரிச்சா. வாழைப்பழம் மெதுவா, நான் உனக்கு சிரிப்பு மட்டுமில்ல, சக்தியும் கொடுப்பேன் சொல்லிச்சு. அடுத்து ஒரு தடிமனான பலாப்பழம். அது டினாவை பார்த்து ஒரு பெரிய பல்லை காமிச்சு சிரிச்சுச்சு. நான் பெரிய ஆளு, ஆனா உள்ளுக்குள்ள நிறைய இனிப்பு சுளைகள் இருக்கு அன்னு பம்பாலா பேசுச்சு. டினா பலாப்பழத்தை பார்த்து, நீ ஒரு குட்டி மலை மாதிரி இருக்கேன்னு சொல்லி சிரிச்சா. மாம்பழம் தன்னோட தங்க நிறத்துல மின்னிக்கிட்டு இருந்துச்சு. அது டினாவை பார்த்து, நான் ராஜாதான், என்ன சாப்பிட்டா நீ பலசாலியாவ கெத்தா சொல்லிச்சு. டினா மாம்பழத்தை பார்த்து, நீ ஒரு குட்டி சூரியன் மாதிரி இருக்கே என்று சொல்லி அதை எடுத்து ஒரு கடி கடிச்சா. செம டேஸ்ட்னு சொல்லி கண்ணை மூடி அனுபவிச்சா. ஆப்பிள் குதிச்சு குதிச்சு வந்துச்சு. நான் சிகப்பு சிகப்பா இருக்கேன், என்ன சாப்பிட்டா டாக்டரே வேண்டாம்னு துருதுருன்னு பேசிச்சு. திராட்சை கொத்துகள் ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கிட்டு, நாங்க நிறைய பேர் இருக்கோம், எங்களை சாப்பிட்டா நீ இன்னும் பிரகாசமா தெரிவ அன்னு சொல்லி சிரிச்சாங்க. டினா எல்லா பழங்களையும் ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டா. அவளோட வயிறு நிறைஞ்சிச்சு, மனசு சந்தோஷமா இருந்துச்சு. பழங்கள் எவ்வளவு சுவையா இருக்கு அன்னு சொல்லி ஒரு பெரிய ஏப்பம் விட்டா. இந்த வான வேடிக்கை ரொம்ப நல்லா இருந்துச்சு என்று சொல்லி சிரிச்சா.
டீனாவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. ஒவ்வொரு பழமும் ஒரு விதம், ஒவ்வொரு சுவை. ஆனா எல்லா பழங்களுமே நமக்கு நல்லது, நமக்கு சக்தியை கொடுக்குது. நம்ம வாழ்க்கையும் இப்படித்தான், ஒவ்வொருத்தரும் ஒரு விதம். ஆனா எல்லாரும் ஒன்னா இருந்தா அது ஒரு அழகான வானவேடிக்கை மாதிரி டினா நினைச்சுக்கிட்டா. டினா மகிழ்ச்சியா பறந்து போனா. இன்னைக்கு நான் நல்ல பாடம் கத்துக்கிட்டேன் என்று சொல்லிக்கிட்டே போனா. நீதி: ஒவ்வொரு பழமும் தனித்துவமானது. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன். நாம் எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்தால் வாழ்க்கை ஒரு வண்ணமயமான வானவேடிக்கை போல இருக்கும். கண்ணுக்கிட்டீங்களே, நாம என்ன கத்துக்கிட்டோம்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. எல்லா பழங்களையும் விரும்பி சாப்பிடணும், ஆரோக்கியமா இருக்கணும். சரியா குட்டீஸ்? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.